அன்பு நேயர்களே வணக்கம். மார்கழி மாதம் பிறந்து விட்டது. ஆண்டாளுடைய திருப்பாவை மாதமாக இந்த மாதம் மலர்ந்திருக்கிறது. எல்லா நேயர்களும் இந்த மாதம் முழுவதும் ஆண்டாளுடைய அற்புதமான இந்த பாசுரங்களை நாம் செவிமடுக்க வேண்டும். அதில் முதல் பாசுரம் இன்றைய பாசுரம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரம்பாவாய். ஆண்டாளுடைய முதல் பிரபந்தம் இந்த திருப்பாவை பிரபந்தம். இறைவனை அடைவதற்காகவே ஒரு 5 வயதிலே பெண் பிள்ளையாக பிறந்த பூமாதேவி தாயார் ஆண்டாளாக அவதரித்து பூர நட்சத்திரத்திலே அவதரித்து நமக்காக அருளி செய்த அற்புதமான ஒரு பிரபந்தம்தான் இந்த திருப்பாவை என்கிற பிரபந்தம். ஆண்டாள் நாச்சியார் ஒரு பிராமண பெண்ணாக இருந்தாலும் கூட ஒரு ஆயர்குல பெண்ணாக தன்னுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொண்டு அந்த ஆயர்கள் அந்த காலத்திலே கண்ணனை அடைய எப்படி நோன்பு நோத்தார்களோ அதை போல ஆண்டாளும் நோன்பு நோத்தார்கள் இல்லையா? அதனால தான் செல்வச் சிறுமீர்கள் யார் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். இந்த நோன்பை கொடுத்தவர்கள் ஆரம்பத்திலே அவர்கள்தான் கண்ணனை அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு நோன்பு நோற்றார்கள். அந்த நோன்பு தான் பரிணாமம் அடைந்து ஆண்டாள் நோற்ற நோன்பாக மாறி இந்த பாசுரங்கள் அவள் இயற்றி நமக்காக தந்தாள். இந்த மாசத்துக்கே திருப்பாவை மாசம் என்னட்டே பேர். ஆண்டாள் இறைவனை அடைய வேண்டும், அதற்காக அந்த கண்ணனை சென்று திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்ற ஒரு அற்புதமான பிரபந்தம் தான் இந்த பிரபந்தம். அதில் முதல் பாட்டு பார்த்தோம், மார்கழி திங்கள். திங்கள் அப்படின்னு சொன்னால் மாசத்தை குறிக்கக்கூடியது, மார்கழி மாதம். அடுத்தது திங்களன்னா வானத்தில் இருக்கக்கூடிய நிலவையும் குறிக்கக்கூடியது. இது பௌர்ணமியில தான் அந்த மாதம் பிறக்கும். அதுக்கு தான் அந்த மாதத்தினுடைய பெயர் வந்ததுக்கு காரணம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த மாதத்தில் எந்த நட்சத்திரத்தில் அந்த மாதத்தினுடைய பௌர்ணமி இருக்கிறதோ அதை வைத்து கொண்டு தான் அந்த மாதத்தின் பெயரை சாந்திரமான முறையிலே அவர்களெல்லாம் நிர்ணயம் செய்து கொடுத்தார்கள். ஆங்கில தேதிங்கிறது வேற, தமிழ் தேதிங்கிறது வேற. சாந்திரமான முறையிலே கணக்கெடுக்கின்ற பொழுது இந்த மாதம் மார்கழி மாதம். மார்கழி மாதம் என்ன, மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மார்கழி மாதத்திலே அந்த பௌர்ணமி வருகின்ற ஒரு மாதமாக இருக்கக்கூடியது margazhithingal. மதி நிறைந்த நன்னாள், பௌர்ணமியோடு இருக்கக்கூடிய நன்னாள். நன்னாள்னு சொன்னால், நன்னாள்னா அஷ்டமி நவமி இதெல்லாம் பெரியவங்க பார்க்க மாட்டாங்க. என்னைக்கு நல்ல செயலை ஆரம்பிக்கிறோமோ அதுதான் நன்னாள். ஒரு காலத்தில் அப்படி நல்ல செயலை ஆரம்பித்து விருத்தி அடைந்ததால தான் அந்த நாளை நன்னாளாக நம்ம ஏற்றுக்கொள்ளுகின்றோம். அதனால் மதி நிறைந்த நன்னாள். இன்னொரு விஷயம், நல்லா இந்த புத்தியும் ஞானமும் என்னைக்கு கிடைச்சதோ அன்னைக்கு தான் நன்னாள் என்னட்டு பேர். மதி நிறைந்த நன்னாளால் நீராட பொதுவீர் பொதுமினோ நேரிழையீர். வாங்க போய் எல்லாம் காலையில் அனுஷ்டானம் பண்ணலாம். அனுஷ்டானம்ங்கிறது என்ன? கண்ணனை அடைதல் தான் அனுஷ்டானம். கண்ணனை அடைதல் தான் கைங்கரியம். பொதுமினோ நேரிழையீர். நேரிழையர்னா அழகான ஆபரணங்களை அணிந்தவர்களே. என்ன ஆபரணம் அவர்கள்கிட்ட இருந்தது? எல்லாம் ஆளுக்கு 50 பவுன் போட்டிருந்தாங்களா? இல்லை 10,000 ரூபா புடவையை கட்டிக்கிட்டு இருந்தாங்களா? அது கிடையாது. அவர்கள் அணிந்திருந்த ஆபரணம் எந்த ஆபரணம் என்று சொன்னால் கிருஷ்ண பக்தி என்கிற ஆபரணம். அதை விட விலை மதிப்புள்ள ஆபரணமே கிடையாது இல்லையா? அதனால் நேரிழையீர். சீர்மல்கு ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். இதில் செல்வம் என்கிறது கைங்கரியம் என்கிற செல்வம். கண்ணனை அடைகின்ற அந்த ஆசை என்பது செல்வம். அப்படிப்பட்ட ஆசையோடு அங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் இருந்ததாலே சீர்மல்கு ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஒரு பெரிய வேலாயுதத்தை வைத்து கொண்டு, ஏன்னா குழந்தை பிறந்த உடனே ஆபத்து அதிகம் அந்த குழந்தைக்கு. ராமர் மாதிரி கிடையாது. இந்த குழந்தை பிறந்ததுலேருந்து பால் கொடுக்க வந்த பூதனையிலேருந்து வரிசலா அரக்கர்களையும் மாயம் செய்கின்றவர்களையும் ராட்சசர்களையும் பலசாலிகளையும் கொடியவர்களையும் அனுப்பி வைக்கின்றான் கம்சன் இந்த குழந்தையை அழித்து ஒழித்து விட வேண்டும் என்பதற்காக. அதனால் பிறந்ததிலே இருந்து ஆபத்தோடு பிறந்த குழந்தை என்பதனாலே அதை வளர்க்கக்கூடிய நந்தகோபன் குழந்தைக்கு ஏதாவது வந்துவிட்டால் என்ன செய்வது என்பது கையில் வேலோடு காவல் காத்து கொண்டிருப்பாராம். அவனுக்கு தெரியாமல் யாரும் உள்ளே போயிடக்கூடாதான். ஏன்னா பூதனை இந்த மாதிரி பண்ணிட்டா, சகடாசுரன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கிறதால ரொம்ப அவனுக்கு முன்னெச்சரிக்கை உணர்வு அதிகம். கூர்வேல் கொடுந்தொழிலன், சாதுவான அந்த இடையனும் கையில் வேலை வைத்து கொண்டு கண்ணனை காப்பாற்றுவதற்காக நிற்கின்ற தோற்றம் என்பதனாலே கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். அப்பா இருந்தாலே கண்ணன் பயப்படுவானா, நந்தகோபனுக்கு பயப்படுவானா, யசோதை கிட்ட குறும்பு பண்ணுவானா. நீங்கள் படித்து பாருங்கள், அந்த யசோதை தான் கட்டி போடுறா, யசோதை தான் பாடாப்படுத்துகிறான். ஆனால் நந்தகோபன் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சதா ஏதாவது பாகவதத்தில் இருக்கா? இருக்காது. கூர்வேல் கொடுந்தொழில நந்தகோபன் குமரன், அப்பாவினுடைய பெயரை சொல்ல வந்த பிள்ளை. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். ஏறார்ந்தேன்னு அழகு பொருந்திய அற்புதமான கண்ணை உடையவள். அங்கையர் கண்ணின்னு மதுரை மீனாட்சியை சொல்கிற மாதிரி யசோதை யசஸ்ன்னா புகழ், புகழை உடையவள்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த யசோதை ஏறார்ந்த கண்ணி, அழகான கண்களை, கண்ணனை பார்த்தாலே அந்த கண் தரிசனத்தினாலே அவள் கண் அழகாக போயிடுமா. யசோதை இளம் சிங்கம், சிங்கம் மாதிரி இருக்கிறான்னுட்டு அர்த்தம். சிற்றாயர் சிங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஆயர் சிங்கம்.
அதனால் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண், அந்த மேனி பார்த்தா மேகம் போல கருத்த மேனியாக இருக்குது. கார்மேனி செங்கண், வள்ளல் தன்மையினாலே கார்மேனி, செங்கண் செவந்த கண்களாக இருக்குது. ஆர்ஜிதத்தினாலே சிவந்த கண், எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காகவே சிவந்த கண், அருளை பொழிவதற்காகவே சிவந்த கண். இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கதிர்மதி, மதியன்னா சந்திரன், கதிரன்னா சூரியன். சூரிய சந்திரர்கள் இரண்டும் அவனுடைய இரண்டு கண்களாக இருக்கின்றார்கள். கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். அவன் யாருன்னு சொன்னா நாராயணனே. நாராயணன் அவன்தான் நாராயணன், பரவாசுதேவன். நமக்கே பறை தருவான். இந்த இடத்துல ரெண்டு ஏகாரம், இதுதான் இதனுடைய உயிர் சொல்லுன்னு சொல்வது. நாராயணனை தவிர வேறு யாரும் நமக்கு மோட்சத்தை தர முடியாது. நாராயணனே நமக்கே, நம்ம விட்டா அவனுக்கும் வேற கதி கிடையாது. யாருக்கு கொண்டு போய் தருவான்? வெளியில் வந்து நிற்கிறான், 10 பேருக்கு சாப்பாடு போடணுன்னுட்டு தெருவில் போகிறவன்லாம் அவன் திரும்பி பார்க்காம போனால் இவன் சாப்பாடு என்ன ஆகிறது? அந்த மாதிரி இறைவனுக்கு இதை போல் பக்தர்களை விட்டால் அருள் செய்வதற்கு ஆள் இல்லை. அதனால் என்னை விட்டால் அவனுக்கு ஆள் இல்லை. நான் இன்றி நீ இல்லை, நீ இன்றி நான் இல்லைன்னு கண்டாய் அப்படின்னுட்டு திருமழிசை ஆழ்வார் சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி நமக்கே பறை தருவான், கைங்கரியத்தை தருவான், பாரோர் புகழ. இந்த மக்களெல்லாம் எப்பயோ ஆரம்பிச்சது அது. இன்றைக்கி எத்தனை நாள் ஆயிடுச்சு? 1400 வருஷத்துக்கு மேலே இன்னமும் திருப்பாவை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? பாரோர் புகழ, ஆண்டாளுடைய பெருமையை பாரோர் புகழ படிந்தேல் வரம்பவாய். அதே திருப்பாவையை நம்மளும் சொல்லுவோமே, நம்மையும் எதிர்காலம் நினைவில் வைத்து கொள்ளுமே. அதனால் நமக்கு இம்மை மறுமை சுகங்களை தரக்கூடிய அந்த நாராயணனை நினைத்து பாடுகின்ற இந்த முதல் பாடலை மார்கழி மாதம் முதல் நாள் ஞாபகத்திலே வைத்து கொண்டு நாம் பாடுவோம், பலன் பெறுவோம்.